ஆசியாவின் மிகப்பெரிய MAFIA கேங்கா பார்க்கப்படுற ஒரு கேங் தான் Triads. China வுல ஆயிரத்தி அறுநூறுகளோட இறுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த குழுவை பத்தின சுவாரஸ்யமான அதே சமயத்துல பயங்கரமான தகவல்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ மிகப்பெரிய MAFIA குரூப்பா பார்க்கப்படுற இந்த Triads உண்மையில China வுல பதினேழாம் நூற்றாண்டில் ஆட்சி செஞ்ச மன்னரோட பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மஞ்சூரியன் குவிங் டைனஸ்டி அப்போ China வை ஆண்டுட்டு இருந்த மிங் டைனஸ்டியை வெற்றி கொண்டு China வுல தங்களோட ஆட்சி முறையை கொண்டு வந்தாங்க. அந்த காலகட்டத்துல புதிதா தோன்றின குவிங் டைனஸ்டியை பாதுகாக்க அரசர் யுத்த பயிற்சி பெற்ற துறவிகள் மடம் ஒன்றை உருவாக்கினாரு. நாளடைவுல இந்த மடத்தை சேர்ந்த துறவிகள் அரசாங்கத்துல பல முக்கிய பொறுப்புகள்ல அமர்த்தப்படுறாங்க. இதனால எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம்னு நினைச்ச அரசர் துறவிகள் எல்லாத்தையும் கொன்று விடுமாறு கட்டளையிட்டிருக்காரு. அவரோட கட்டளையின்படியே துறவிகள் தங்கியிருந்த மடம் தாக்கப்படுது. அதுல அங்க தங்கியிருந்த பெரும்பாலான துறவிகள் கொல்லப்படுறாங்க. ஆனாலும் சில துறவிகள் தப்பிச்சு வெளியேறாங்க. அப்படி தப்பிச்சு வெளியேறிய துறவிகள் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான குவிங் டைனஸ்டியை China விலிருந்து விரட்டி அடிக்கவும் மீண்டும் மிங் வம்சத்தினரையே China வை ஆள வைக்கவும் சபதம் எடுத்து பல ரகசிய குழுக்களை உருவாக்குனாங்க. நாளடைவுல இப்படி உருவாக்கப்பட்ட குழுக்கள் தான் பொதுவா Triads அழைக்கப்பட ஆரம்பமாச்சு. ஆரம்பத்துல இந்த ரகசிய குழுக்கள் மக்களை பாதுகாக்கவும் அவர்களுக்கு நடக்கும் தவறுகளை எதிர்த்து கேட்கவும் செயல்பட்டு இருந்துச்சு. ஆனா நாளடைவுல இந்த குழுக்கள் குற்ற செயல்கள்லையும் போதை மருந்துகள் விற்பனையிலையும் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. பதினேழாம் நூற்றாண்டுல தொடங்கி இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரைக்கும் China வை ஆட்சி செஞ்சுட்டு வந்த குவிங் டைனஸ்டிக்கு எதிராக பல கலவரங்களை தூண்டிவிட்டாங்க இந்த Triads அமைப்பினர். ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு குவிங் டைனஸ்டி China விலிருந்து அகற்றப்பட்டுச்சு. ஆனா அந்த வேளையில மிங் வம்சத்தை சேர்ந்த யாரும் உயிரோடு இல்லாத காரணத்தால இந்த Triads அமைப்பே தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சது. இப்படி சென்று கொண்டிருந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல கம்யூனிஸ்ட் தலைவரான மா சேதுங் China வை கைப்பற்றினாரு. இதன் காரணமா China வில இருந்து வெளியேறிய Triads hong kong, Singapore போன்ற நாடுகள்ல செயல்பட ஆரம்பிச்சாங்க. இது நடந்த காலகட்டத்திலேயே Triads அமைப்பு தோராயமா மூன்று லட்சம் உறுப்பினர்களையாவது கொண்டிருந்திருக்கலாம்னு ஒரு கணக்கு தெரிவிக்கப்படுது. China வில இருந்து வெளியேறியதா நம்பப்பட்ட Triads மறைமுகமா China விலையும் hong kong, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லையும் பெரிய அளவுல வளர ஆரம்பிச்சது. ஆள்கடத்தல், கொலை, போதைப் பொருட்கள்னு பல குற்ற நடவடிக்கைகள்ல ஈடுபட்ட Triads போதை மருந்து விநியோகத்துல முக்கிய இடத்தை பிடிச்சாங்க. தற்போதைய காலகட்டத்துல தோராயமா பத்து லட்சம் நபர்களாவது இதுல உறுப்பினர்களா இருக்கலாம்னு நம்பப்படுது. ட்ரையாட்ஸோட இந்த மாபெரும் வளர்ச்சிக்கு அவங்களோட பணபலம், செல்வாக்கு போன்றவை மட்டும் இல்லாம மற்றொரு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது இந்த குழுவோட கட்டுப்பாடுகள். ஏன்னா யாராவது ஒரு உறுப்பினர் அதை மீறி நடந்தா கண்டிப்பா அவங்க கொலை செய்யப்படுறாங்க. ஆர்கனைஸ்டு கிரைமுக்கு பெயர் போன இந்த Triads அமைப்பு தற்போது அமெரிக்காவில அதிக அளவுல பரவி இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இவங்க மூலமா மட்டும் அமெரிக்காக்குள்ள இல்லீகலா ஒவ்வொரு வருடமும் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் நபர்கள் வரைக்கும் அழைத்து வரப்படுவதா ஒரு அதிர்ச்சியான செய்தியும் வெளியாகி இருக்கு. இதுவரைக்கும் பல நாடுகள் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரையாட்ஸை சேர்ந்த சில முக்கிய நபர்களை கைது செஞ்சிருக்காங்க. ஆனாலும் எந்த ஒரு தடையும் இல்லாம இப்பவும் செயல்பட்டுட்டு தான் இருக்கு இந்த Triads அமைப்பு.
ஆசியாவின் பெரும்பகுதியை எப்படி Triads கட்டுப்பாடுல வச்சிருக்கோ அதே மாதிரி japan ஐ யக்கூசான்ற ஒரு அமைப்பும், இத்தாலி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை இத்தாலியன் MAFIA அமைப்பும், இது மட்டும் இல்லாம உலகின் ஒவ்வொரு பகுதிகளிலையும் இந்த மாதிரியான அமைப்புகள் செயல்பட்டுட்டு தான் இருக்கு. அவற்றை பற்றின தகவல்களை வேறு சில வீடியோக்கள்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.